எல்லோருக்கும் வணக்கம். இப்பொழுது குழந்தைகளை பலர் தனது வீடுகளிலே பெற்றுக்கொள்ள முயற்சி செய்கிறார்கள். இது நல்லதா கெட்டதா என்பதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். சமீபத்தில் ஒரு செய்தித்தாளில் ஒரு செய்தி படித்தேன். அதாவது ஒரு தாய் தனது பிரசவத்தை வீட்டிலே வை வைத்துக் கொண்டிருக்கிறார். அது அவருக்கு குழந்தை நல்ல முறையில் பிறந்தது. ஆனால் இது செய்வது தவறு என்று சில பேர்கள் அதை எதிர்க்க பார்க்கிறார்கள். இது சரியா தவறா என்பதை பற்றி கொஞ்சம் பேசலாம். அந்த குழந்தையை வீட்டில் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று சில பேர் சென்று காவல் நிலையத்தில் புகார் செய்திருக்கிறார்கள். ஆனால் காவல் நிலையத்தைச் சேர்ந்தவர்கள் இதை எந்த சட்டத்தின் கீழ் கொண்டு வருவது? இந்தியாவில் குழந்தைகளை வீட்டில் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று எந்த சட்டமும் கிடையாது, எனவே அவர்கள் தடுக்க முடியாது என்கிறார்கள். அந்த பெண் செய்தி செய்திருக்கிறார், ஒரு வாட்ஸ்அப் குழுவில் சேர்ந்திருக்கிறார். அங்கு கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். குழந்தையை எப்படி வீட்டிலேயே பெற்றுக்கொள்வது என்பதை பற்றி அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசி ஒருவருக்கொருவர் ஆலோசனை செய்து குழந்தையை நல்ல முறையில் வீட்டிலேயே பெற்றெடுக்கிறார்கள். இது நல்லதா கெட்டதா என்பதை பற்றி கொஞ்சம் ஆராயலாம். இப்பொழுது தனியார் மருத்துவமனைகள், முக்கியமாக தனியார் மருத்துவமனைகள், நீங்கள் குழந்தை பெறுவதற்காக என்று நீங்கள் சென்றால் அது முக்காவாசி நேரத்தில் அது ஒரு அறுவை சிகிச்சையில் தான் முடிகிறது. இந்த அறுவை சிகிச்சையினால் வரும் கெ கெடுதல்கள் என்ன? அறுவை சிகிச்சை செய்வதற்கு முன்பு உங்கள் முதுகுத்தண்டில் ஒரு ஊசி இடுவீர்கள். அந்த ஊசியின் வலி காலங்காலத்திற்கு இருக்கும், உங்களை விட்டு போகாது. அதுபோக நீங்கள் அறுவை சிகிச்சை செய்து முடிந்த பின்பு உங்களால் எடை எதுவும் தூக்க முடியாது. ஒரு வாடி தண்ணியை உங்களால் தூக்கி செல்ல முடியாது. ஏதாவது ஒரு வலி உங்கள் உடலில் இருந்து கொண்டிருக்கும். உங்கள் உடல் பழைய நிலைக்கு திரும்பாது. அதாவது குழந்தை பெறுவதற்கு முன்பு நீ எந்த நிலையில் உடல் எந்த நிலையில் இருந்ததோ, எந்த தைரியத்துடன் இருந்ததோ, எந்த பலத்துடன் இருந்ததோ அந்த நிலைக்கு உங்கள் உடல் திரும்பாது. அந்த உடலை விட உங்கள் உடல் கெட்டுப்போன உடலாகத்தான் இருக்கும், வலிமை குறைந்த உடலாக இருக்கும், பலம் குறைந்த உடலாகத்தான் இருக்கும். எப்பொழுது நீங்கள் அறுவை சிகிச்சையின் மூலம் குழந்தையை பெற்றுக்கொண்டால். பொதுவாக பெண்கள் ஒரு தவறான எண்ணத்தில் இருக்கிறார்கள், அறுவை சிகிச்சை செய்து கொண்ட வலி குறைவு என்று. அப்படியெல்லாம் அறுவை சிகிச்சையில் வலி அதிகம். இந்த சுகப்பிரசவத்தில் அந்த பிரசவம் நடக்கும் அன்று மட்டும் வலி இருக்கும், அதன் பின்பு எந்தவித வலி இருக்குமா இருக்காது. இரண்டு மூன்று மாதங்களே உடல் பழைய நிலைக்கு வந்துவிடும். அதுபோல் பிர சுகப்பிரசவம் செய்து தாய்ப்பால் கொடுத்து வந்தால், குழந்தைகள் குடிக்கும் வரை பால் இருக்கும் வரை தாய்ப்பால் கொடுத்து வந்தால் உடல் ப பழைய நிலைக்கு திரும்பி திரும்பிவிடும். அதாவது உங்கள் உடல் அமைப்பே பழைய குழந்தை பிறப்பதற்கு முன்பு, மாசமாவதற்கு முன்பு எப்படி இருந்தீங்களோ அதே நிலைக்கு வந்துவிடும். மாசமாகும் காலத்தில் உங்கள் உடல் எடை போடலாம், அந்த எடையெல்லாம் குறைந்துவிடும். நீங்கள் பால் கொடுக்கும்போது அந்த எடையெல்லாம் குறைந்து பழைய நிலைக்கு படல் உடல் வா அமைப்பிற்கு வாக்கு வந்துவிடும். ஆனால் இது பால் கொடுக்குவதற்கு தயங்கிய தாய்மார்களெல்லாம் ப பழைய நிலைக்கு வர முடியாது. எனவே மக்கள் வீட்டிலேயே குழந்தையை பெற்றுக்கொள்ள நினைப்பது இன்று தவறில்லை என்று தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் அறுவை சிகிச்சையின் மூலம் தனியார் மருத்துவமனைகளுக்கு சென்று தன் உடலை கெடுத்துக் கொள்வதா இல்லை வீட்டிலேயே குழந்தையை பெற்றுக்கொள்வதா என்று சிலர் நினைக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் அரசு மருத்துவமனைக்குள் நீங்கள் சென்றால் உங்களுக்கு அது சுகப்பிரசவம் முடிவதற்கு தான் வாய்ப்பு அதிகமே தவிர அறுவை சிகிச்சைக்கு வாய்ப்பு குறைவு. நீங்கள் சுகப்பிரசவம் வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் அரசு மருத்துவமனைக்கு தைரியமாக செல்லலாம். இன்றைய அரசு மருத்துவமனைகள் நல்ல முறையில் இயங்கி வருகின்றன. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்தில் படித்தேன், குழந்தை பெற்றுக்கொள்வதில் எது சிறந்த முறை? ஒன்று, குழந்தை பெறும் தாய் அவளை சேர்ந்தவர்கள் சேர்ந்து குழந்தையை பெற்றுக்கொள்வது மிக சிறந்த முறை. இது இது சொல்கிறார்கள், இது ஒரு தெய்வீக அனுபவம் என்று கூட சொல்கிறார்கள். எனக்கு அந்த அனுபவம் கிடையாது. ஆனால் இந்த குழந்தையை பெற்றுக்கொள்வது ஒரு தெய்வீக அனுபவம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் ஒரு முறை நான் குழந்தை பெறும் ஒரு காட்சியினை ஒரு காணொளி மூலம் பார்க்கும் பொழுது எனக்கு அந்த ஒரு தெய்வீக அனுபவம் கிடைத்தது. எனவே அவர்கள் சொல்வது உண்மையாக இருக்கலாம். குழந்தையை வீட்டில் குழந்தை வரும் தாய்மாரை சேர்ந்தவர்கள் மட்டும், குழந்தை அந்த தாயின் கணவன் இல்லை அம்மா அப்பா இவர்கள் சேர்ந்து அந்த குழந்தையை பெற்றுக்கொள்வது ஒரு தெய்வீக அனுபவமாக அங்கு அந்த அறையில் இருக்கும் எல்லோருக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இரண்டு, செவிலியை வைத்து குழந்தை பெற்றுக்கொள்வது. இது அதை விட சிறப்பு குறைந்தது, மிகவும் மோசமானது. மருத்துவமனையில் சென்று குழந்தையை பெற்றுக்கொள்வது இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த ஒரு இடத்தை படித்து இதை படித்தேன். ஆனால் இதில் எது சிறந்தது, உங்களுக்கு எது சிறந்தது, எது பிடிக்கும் என்பது நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.